My we three ஆட்ஸில் இருக்கிற ஸ்டோர் ஓனர்களுக்கும் myv three ஆட்ஸில் இருக்கிற உறுப்பினர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம உறுப்பினர் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா மெமரி ப்ளஸ் சிரப் வந்து உடனே அவசியமாக தேவைப்படுதுன்னு வந்து கேட்டிருக்காரு. அதனால் இந்த வீடியோவை பார்க்குற myv three ads ஸ்டோர் ஓனர்களாக இருந்தாலும் சரிங்க, அதே மாதிரி myv three ஆட்ஸில் இருக்கிற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரிங்க, இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச myv three ads store owner எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப அவசியமாக தேவைப்படுதுன்னு வந்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா பேசின அந்த ஆடியோவே நீங்கள் வந்து கேளுங்க. அவருக்கு அவங்க பையனுக்கு வந்து எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்றத அந்த ஆடியோவை நீங்கள் கேட்டிங்கனாவே தெரியுங்க. myv three ads நிறுவனத்தினுடைய கான்செப்ட் என்னன்னே தெரியாமல் பல பேர் பல விதமாக வெளியில் கேவலமாக அந்த கம்பெனியை வந்து நினைக்கிறீங்க, கேவலமாக பேசுகிறீங்க. அதே மாதிரி யார் யாரெல்லாம் myv three ஆட்ஸ்க்கு ஆதரவாக வீடியோ போடுறாங்களோ யூடியூப்பில், அதை கரெக்டாக வந்து கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப கேவலமாக போடுறதுக்கு கரெக்டாக வந்துடுறீங்க. இந்த மாதிரி இந்த கம்பெனியை வந்து கேவலமாக நினைக்கிறவங்க, கேவலமாக கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க எல்லாரும் இந்த ஆடியோவை கேளுங்க. அப்போ தான் இந்த கம்பெனியினுடைய ப்ராடக்டினுடைய தரம் என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
ஹலோ ஆ ஆ அட்ரஸ் அனுப்புகிறீங்களா?
ஹலோ சார், இந்த அட்ரஸ் அனுப்பி விட்றேன். ஆமாம் சார், பேஸ்ட்டு மாத்திரம் கிடைக்காதுல்ல சார்?
ம் இந்த பேஸ்ட்டு தான் எங்களுக்கே இல்லைங்க மேடம். அது பேஸ்ட்டு எங்கேயுமே இல்லை, பார்க்கல. இருங்க, வீடியோ ஒன்று எப்பயும் தான் போடுறேன், யாருன்னா இருந்தால் சொல்கிறேங்க.
யாராவது இருந்தால் எனக்கு ஒரு பேஸ்ட்டு மாத்திரம் ரெடி பண்ணி கொடுங்க சார்.
சரி சரிங்க.
அதே மாதிரிக்கு இந்த மெமரி பூஸ்ட் இல்லையா சார்?
மெமரி எங்கேயுமே இல்லைங்க.
சரி சார், அது ரெண்டும் கொஞ்சம் தேவைப்படுது.
ம் சரி சரிங்க மேடம். உங்களுக்கு வந்து பிளட் பியூரிஃபையரும் குப்பைமேனி சோப்பு அஞ்சு கேட்டீங்க.
இல்லை சார், நான் இந்த இப்போ ஒரு பாட்டில் அனுப்பி விட்ருக்கேன் பாருங்க, பிட் பி கிளினிக்கா?
ஓ, உங்கள் இது தானா? ஓகே ஓகே.
ஆ, அது நான் தான் அனுப்பி விட்டேன். அதுவும் ஒரு அஞ்சு குப்பைமேனி சோப்பும் இந்த அட்ரஸ் மட்டும் அனுப்பி விட்றேன்.
ம் ஓ, பி கிளீன்ஸும் உங்களுக்கு குப்பைமேனி சோப்பு மட்டுங்களா?
ஆமாம், அது கூட சேர்த்து இந்த இது மெமரி போஸ்ட்டும் ஸோ இது பேஸ்ட்டும் கிடைச்சினாலும் ஆட் பண்ணிட்டு அனுப்பி விட்றேன்.
சரிங்க. இல்லை இல்லை, அது அது இல்லைங்க, அது இல்லைங்க.
சரி சார், வேறு என்னது இருக்குது சார்?
நம்மக்கிட்ட இருக்கிறது என்னென்னா, உங்களுக்கு தேவைப்படுறது வேறு என்ன? உங்களுக்கு ஆவாரம்பூ சேமியா இருக்குது, டிஷ் வாஷ் இருக்குது, ஃப்ளோர் கிளீனர் இருக்குது.
சரி சார், இதெல்லாம் வந்து தேவைப்படும், இப்போதைக்கு தேவையில்லை.
ஆ okay okay. Paste ம் சரி, ஓகேங்க.
சரி சார், இது ரெண்டு மாத்திரம் சோப்பு மாத்திரம் அஞ்சு சோப்பும் இதுவும் ஒரு ப ஒரு பாட்டில் ஒரு டானிக்கும் அனுப்பி விட்ருங்க.
சரிங்க சரிங்க. ஓ
ரெண்டும் சேர்த்து எவ்வளோ சார் வரும்? இது கொரியர் சார்ஜெல்லாம் சேர்த்து?
ஒரே நிமிஷம் சொல்லிடுறேங்க. இது பி கிளீன்ஸு நானூற்றி நாற்பத்தெட்டு.
சரி சார்.
ஒரே நிமிஷம். சோப்பும் இதுவும் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுங்க.
சோப்
ஒரு நூறுரூவா சேர்த்தி போட்டுருங்க கொரியருக்கு.
சரி சார், எல்லாம் சேர்த்து ஆயிரத்தி இருபத்தெட்டு ரூபாயா?
ஆயிரத்தி இருபத்தி எட்டு ரூபா.
சரி சார், இந்த நம்பர் தானா?
ஆ இதே நம்பர் தாங்க.
பேர் என்ன பேர் சார் வரும்?
ஆ கார்த்திக்னு வரும்.
ஆ சரி சார்,
ஆ சரிங்க.
இன்றைக்கி போட்டு விட்ருவீங்களா?
ஆ இன்னைக்கு போட்டுருங்க. இப்போ ரெடியாக இப்போ அதான் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு சொல்லி கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அதுக்காக போடலான்ட்டு.
ஆ.
சார் வணக்கம். ஓகே சார், ரொம்ப நன்றி அனுப்பி விட்டதுக்கு.
பொருள் வாங்கினோடனே நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன் சார். பின்ன ஒன்று, எனக்கு அந்த மெமரி பூஸ்ட்ரு மாத்திரம் கொஞ்சம் கிடைச்சா கொஞ்சம் யார்கிட்டயாவது கிடைச்சா வாங்கி கொடுங்க சார். மெமரி பூஸ்ட்டும் பேஸ்ட்டும். மெமரி பூஸ்ட்டு எதுக்குன்னா, என் பையனுக்கு கொஞ்ச நாள் கொடுத்துட்ருந்தேன், நல்லா ஞாபக சக்தி இருந்துச்சு, படிப்பு மார்க் நல்லா இருந்துச்சு. ஆனால் இப்போது கொஞ்சம் அது கிடைக்காதனால கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. ஆமாம், கொஞ்சம் அது மாத்திரம் கொஞ்சம் கிடச்சுன்னா ரெண்டையும் வாங்கி கொடுங்க சார், யார்கிட்டயாவது இருந்தால். Okay, thank you sir. ரொம்ப நன்றி சார். ப்ராடக்ட் வந்துருச்சு, நான் வாங்கிட்டேன். ஆமாம், இப்போ தான் பிரித்து பார்த்து உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்கேன். ரொம்ப நன்றி சார். அது இல்லாமல் கொஞ்சம் அந்த பேஸ்ட்டும் அந்த மெமரி பூஸ்டரும் கொஞ்சம் கிடச்சுன்னா, யார்கிட்டையும் கிடச்சுன்னா கொஞ்சம் சொல்லுங்கள் சார். Thank you.